Sri Lanka கொழும்பு மாநகரே சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபீடம் நாமாங்கித திவ்ய புண்ணிய மகச்சன்னிதோ விராஜமானஸ்ய துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலகஸ்ய மகான் சபரிகிரிவாசஸ்ய தர்மசாஸ்தேஸ்வராய நமः. சரணாரவிந்தயோः வேதோக்த மந்திரபுஷ்ப குசுமாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ராஜாதிராஜாய பிரசஜ்யசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாத். தாரமற்கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரதம்பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே. காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. செங்கதிர் உச்சித்திலகம் உணர்விடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்களி குங்குமதோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. தரும் ஒரு நாளும் தளர்வறியாமனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் பலிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. விழிக்கே அருளுண்டு அபிராமவல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று எம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டி நீயே. ஓம் சக்தி பராசக்தி அம்மா தாயே அபிராமி தாயே. ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி, பராசக்தி, பராசக்தி.
அம்மா தாயே அபிராம வல்லியே அரோகரா.
அரோகரா, அரோகரா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அன்னை அருள் பெற்ற அபிராமி பட்டருக்கு, அபிராமி பட்டருக்கு, அபிராமி பட்டருக்கு, ஆதிபராசக்திக்கு ரோஹரா.
அரோகரா, அரோகரா, அரோகரா.
ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாம் குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. ஓம் சக்தி பராசக்தி. கூட்டியவா என்னை தன் அடியாரின் கொடியவினை ஓட்டியவா என் கண்ணோடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றனவா ஆற்றியவா நடம் ஆடகத் தாமரை ஆரணங்கே. அபிராம வல்லிக்கு அரோகரா, அபிராம வல்லிக்கு அரோகரா.